Hello friends, welcome to SAMJOE Academy. நம்ம சேனலில் pgtrb எக்ஸாமினேஷனுக்கான தமிழ் தகுதி தேர்வுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணிட்டுருக்கோம். ஆகஸ்ட் ஃபஸ்ட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாருமே வந்து கண்டிப்பாக படிச்சுட்டுப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அண்ட் நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் படி இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வீக்கில் நம்ம ஃபஸ்ட் யூனிட் தான் கம்ப்ளீட் பண்ண போகிறோம் இல்லையா? இந்த ஃபஸ்ட் யூனிட்லேருந்து இதுக்கு முன்னாடி நடந்த trb எக்ஸாமினேஷனில் தமிழ் தகுதி தேர்வுலேருந்து கேட்கப்பட்ட வினாக்கள் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி டிஆர்பிலேருந்து மூணு எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. S G T exam, P O and U G, U G T R B. இது வந்து லாஸ்ட் டூ இயர்ஸில் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மூணு எக்ஸாம்லேயும் வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுலேருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு நம்ம புக் ப்ரூஃபோட வீடியோஸ் போட்டிருக்கோம். அண்ட் இந்த புக் ப்ரூஃபோடைய பிடிஎஃபே நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோவில் நம்ம யூனிட் ஒன்லேருந்து கேட்கப்பட்ட PYQ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம பி பிஓ எக்ஸாம்லேருந்து யூனிட் ஒன்லேருந்து தமிழ் தகுதி தேர்வில் மட்டுமே பத்து வினாக்கள் கேட்டிருப்பாங்க. அது ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி வந்து ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்றில் உயிர் இல்லாத பொருள்களை உயிர் உள்ளன போலவும் உணர்வு இல்லாத பொருள்களை உணர்வு உடையன போலவும் கற்பனை செய்வது உண்டு. கூற்று இரண்டு, இதனை இணை ஒப்பு என்று குறிப்பிடலாம். ஸோ பாருங்க, ஃபஸ்ட்டு கூற்று வந்து கரெக்டு தான். உயிர் இல்லாத பொருட்களை உயிர் உள்ளன போலவும் உணர்வு இல்லாத பொருட்களை உணர்வு உடையன போலவும் கற்பனை செய்வாங்க. இது வந்து கூற்று கரெக்டு தான். இதனை இணை ஒப்புன்னு சொல்ல மாட்டாங்க, இதை வந்து இலக்கணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதனால் கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதுக்கான புக் ப்ரூஃப் பாருங்க. யூனிட் ஒன்ல துணைப்பாட பகுதியில் உரைநடையின் அணிகலன்கள். ஸோ அந்த துணைப்பாட பகுதியில் வந்து இருக்கும் பாருங்க. உயிர் இல்லாத பொருள்களை உயிர் உள்ளன போலவும் உணர்வில்லாத பொருள்களை உணர்வுடையன போலவும் கற்பனை செய்வது உண்டு. ஓகேவா? இது வந்து கூற்று ஒன்றில் கொடுத்துருப்பாங்க. கூற்று இதுக்கு என்ன அப்படின்னா இலக்கணை அப்படின்னு சொல்லிட்டு தான் பேர். ஓகேவா? இது வந்து கூற்று இரண்டுல இணை ஒப்புன்னு கொடுத்துருப்பாங்க. இணை ஒப்பு அப்படின்னா என்னன்னா எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்தும் போது தான் அதை இணை ஒப்புன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதனால கூற்று இரண்டு நம்ம தவறுன்னு சொல்லலாம். Then next பாருங்க, பொறுத்துக. ரொம்பவே முக்கியமான லெசன் இது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஃபர்ஸ்ட் உரைநடை பகுதி தம் தமிழ் சொல்வளம் இருக்கும் இல்லையா, அது வந்து ரொம்பவே முக்கியமானது. அதுல இருந்து நிறையவே கேள்விகள் கேட்பாங்க. இப்போ பாருங்க, தாவரத்தின் இந்த விதை வகைகள் வச்சிருந்து கேட்டிருக்காங்க. விதை அப்படின்னு நம்ம கத்திரி அண்ட் மிளகாய் இவற்றுடைய அந்த விதையை வந்து நம்ம விதைன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட்டு கொட்டை அப்படின்னா நம்ம மா பனையை வந்து சொல்லலாம். முதிரை அப்படிங்கிறது அவரை துவரைன்னு சொல்லலாம். முத்து அப்படிங்கிறது வந்து வேம்பு ஆமணக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேவா? ஸோ அப்போ கரெக்ட் ஆன்சர் என்ன அப்படின்னா ஒன்றுக்கு வந்து மூணு, ரெண்டுக்கு ஒன்று, மூணு ஒன்று. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஓகேவா? அண்ட் இதுக்கான புக் ப்ரூஃப் வந்து ஃபஸ்ட் யூனிட்ல தான் இருக்குது பாருங்கள். விதை கத்தரி மிளகாய், முத்து அப்படின்னா வேம்பு ஆமணக்கு, கொட்டை பனை மா, முதிரை அப்படின்னா அவரை துவரை.
Then next, செம்மல் என்ற சொல் பூவின் என் நிலையினை உணர்த்தும். இது பாருங்க, செம்மல் அப்படின்னா பூ வாடின நிலை அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சர். இதுவுமே யூனிட் ஒன்ல அந்த தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற பகுதியில் தான் இருக்குது. பூவின் நிலைகள் பாருங்க, செம்மல் அப்படிங்கிறது பூ வாடின நிலை. அண்ட் we அப்படிங்கிறதுமே முக்கியமானது, மரஞ்செடி நின்று பூ கீழே விழுந்த நிலை. அடுத்தது சொல்லுதல் என்னும் சொல் குறிக்கும் பல சொற்கள் எவை? சொல்லுதல் என்னும் சொல் குறிக்கும் பல சொற்கள் எவை? ஸோ இதுக்கு பேசுதல், விளம்புதல் இதுவுமே சொல்லுதல் அப்படின்னு சொல்லிட்டு தான் பொருள்படும். செப்புதல், உரைத்தல் இதுவுமே சொல்லுதல் தான். கூறல், இயம்பல் இதுவுமே சொல்லுதல் அப்படின்னு தான் பொருள்படும். பட் இது மட்டும் வேற. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட் நம்ம ஆ ஆ இ ரெண்டுமே சொல்லலாம், மூணுமே சொல்லலாம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ. அண்ட் இந்த கொஸ்டினுக்கான ப்ரூஃப் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த லெசன் ஃபஸ்ட்டு யூனிட் அன்னை மொழியே இருக்குது இல்லையா, அன்னை மொழியை தான் நினைக்கிறேன். அதில் வந்து அந்த லெசன் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா கற்பவை கற்றபின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் தான் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பகுதியில் வந்து நம்ம ரீட் பண்ணாமல் இருந்திருப்போம், மெயினாக அந்த லெசனை மட்டும் தான் படிப்போம். பட் இது பாருங்கள், இந்த கற்பவை கற்றபின் அந்த பகுதியில இருந்தால் கேட்டிருக்காங்க. ஓகேவா? பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களை பட்டியலிடுக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதல் அப்படிங்கிற இதோடைய பொருள் ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. அதனால நம்ம இந்த தமிழ் தகுதி தேர்வுக்கு டென்த்து மட்டும் சொல்லிட்டு முடிவாயிடுச்சு. ஸோ நம்ம டென்த்தில் அட்டை டு அட்டை, ஓகேவா, லைன் பை லைனாக அந்த என்ன லைனாக வேணால் இருக்கட்டும், நீங்கள் வந்து ஒன்ஸ் ஃபுல்லாகவே ரீட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். ஓகேவா? அப்போ தான் உங்களுக்கு தெரியும் ஏதாச்சும் இம்பார்ட்டண்டான பாயிண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எந்த இடத்துமே விடாதீங்க. ஓகேவா? பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் நிறைய பேர் இந்த கேள்வியெல்லாம் நோட் பண்ணியிருக்கவே வாய்ப்பு இல்லை. ஓகேவா? அதனால் எந்த இடத்தையும் விடாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வந்து ரீட் பண்ணி படிக்கிறது பெட்டர். ஓகேவா? ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து PYQ பார்க்குறோம், எந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். போர்ச்சுகீஸ் நாட்டின் தலைநகர் லிஸ்பனில் ரோமன் வரி வடிவில் அச்சிடப்பட்ட டேஸ் எனும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது. இதுக்கு வந்து ஆன்சர் நம்ம காடிலா அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பாருங்கள், ஒரு லெசனில் புக் கண்டென்ட்டில் வந்து ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. போர்ச்சுகீசிய நாட்டின் தலைநகர் லிஸ்பனில் காடிலா அப்படிங்கிற நூல் தான் முதன் முதலாக தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட்டு தமிழ் கடந்தும் சாரி கடல் கடந்தும் தமிழில் முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்டு அச்சேற்றப்பட்ட நூல். ஸோ இதுவுமே வந்து இந்த பாக்ஸ்குள்ளே தான் இருக்கும். ஓகேவா? மேலே பார்த்தோம் இல்லையா, இந்த பாக்ஸ் தான். பாருங்கள், இந்த போர்ச்சுகீஸ் நாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக கடல் கடந்து நம்ம போகக்கூடிய ஒரு நாடு தான் இல்லையா? ஸோ அதனால் கடல் கடந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கடல் கடந்தும் தமிழில் முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்டு அச்சேற்றப்பட்ட நூல். ஸோ தமிழில் முதன் முதல்ல பாருங்கள், முதன் முதலாக தமிழில் மொழி மொழிபெயர்க்கப்பட்ட நூல் என்ன அப்படின்னா காடிலா தான். ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி சொல்லலாம். Then next பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல்.
ஸோ இது வந்து இந்த லெசன் ஒன் டே ஒனில் நான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பேன் இல்லையா, ஸோ அதிலே இருந்திருக்கும். அன்னை மொழி அப்படிங்கிற அந்த பாடல் வரியில் இருக்கக்கூடிய அந்த சொற்களை கொடுத்துட்டு அதோடைய பொருள் வந்து கேட்டுக்கிறாங்க. முகிழ்த்த அப்படின்னா நம்ம தோன்றி அப்படின்னு சொல்லலாம். பாப்பத்து அப்படின்னா பத்து பாட்டு, நற்கணக்கே அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு, மன்னி அப்படின்னா நிலைத்து அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு அண்ட் இதுக்கான ப்ரூஃப் வந்து பாருங்கள். இது வந்து அந்த பாடல் வரியுடைய பாடலின் பொருள் பகுதியில் இருக்கும். ரைட்டா? பாருங்கள், பாப்பத்தேனா பத்து பாட்டு, நற்கணக்கு அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு, இங்கே வந்து மண்ணும் அப்படின்னா நிலைத்து அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படும். Then next, சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்னன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர். ஸோ இதுவுமே இந்த அன்னை மொழிய பகுதியில் லெசனுக்கு அப்புறமாட்டி ஒரு பாக்ஸ்குள்ளே வந்து கொடுத்துருப்பாங்க. இது சொன்னது யார் அப்படின்னா கா சச்சிதானந்தம். இது பாருங்கள், அன்னை மொழிய பகுதியில் பாக்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட். Then next பொறுத்துக இலக்கண பகுதியிலேருந்து கேட்டிருக்காங்க. செய்யுள் இசை அளபடை. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் செகண்ட் ஒன் சொல்லலாம். இன்னிசை அளபடைனா தேர்ட் ஒன். சொல்லிசை அளபடை அப்படின்னா இது சொல்லலாம். ஒற்றளபடை வந்து லாஸ்ட் ஆப்ஷன். அண்ட் இதுவுமே யூனிட் ஒன்னில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி தான். அண்ட் இது வந்து ஒவ்வொரு இடத்துல இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு ப்ரூஃப் வந்து அட்டாச் பண்ணல. யூனிட் ஒன்னில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி. ஓகேவா? இது நெக்ஸ்ட்டு சொல்லாய்வு கட்டுரைகள் என்னும் நூலை இயற்றியவர். சொல்லாய்வு கட்டுரைகள் எழுதுனது யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். ஸோ இதுக்கான ப்ரூஃப் பாருங்கள். தேவநேய பாவாணரின் சொல்லாய்வு கட்டுரைகள் அப்படிங்கிற நூலில் அப்படின்னா எனது இதோடைய ஆசிரியர் வந்து தேவநேய பாவாணர். அண்ட் இதுவுமே முக்கியமானது. இந்த நூலில் இடம்பெற்ற ஒரு கட்டுரை தான் தமிழ் சொல்வளம். அதுதான் வந்து நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட பிஓ எக்ஸாமில் கேட்கப்பட்ட யூனிட் ஒன்னில் இருக்கக்கூடிய கேள்வி பார்த்தோம். இப்போ நம்ம எஸ்ஜிடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட தமிழ் தகுதி தேர்வில் வந்து யூனிட் ஒன்னில் இருக்கக்கூடிய ஃபைவ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? இந்த உரைநடை வரியில் கையாளப்பட்டுள்ள நயம் என்ன? இது வந்து அந்த துணைப்பாட பகுதியில் இருக்கும் இல்லையா? ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி சொல்லலாம், முரண்படு மெய்மை. இங்க பாருங்க, இந்த இதுக்கான டெஃபினேஷனுமே ரொம்ப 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 முக்கியங்க. இது கொஞ்சம் குழப்புற மாதிரி கூட இருக்கும், அதனால இது அடிக்கடி கேட்பாங்க. என்ன அப்படின்னா படிப்பவருக்கு முரண்படுவது போல இருக்கும், உண்மையில் முரண்படாத மெய்மை. என்ன அப்படின்னா முரண்படு மெய்மை. இதற்கான எடுத்துக்காட்டு தான் பாருங்க. இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? ஸோ இதில் கையாளப்பட்டுள்ள நயம் என்ன அப்படின்னா முரண்படு மெய்மைன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்க, மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலை மீது இவர்வேன், ஓரிடத்தில் அமர்வேன். இத்தொடரில் இவர்வேன் என்பதன் பொருள் என்ன?
ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி சொல்லலாம், ஏறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? இது பாருங்கள், இந்த லைன்ஸ் எல்லாமே இந்த துணைப்பாட பகுதியில் வந்து இடம்பெற்றிருக்கும். ஓகேவா? அதாவது இது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு கொஸ்டின் பார்த்துப்போம் இல்லையா, உயிர் இல்லாததை உயிர் இருக்கிற மாதிரியும் உணர்வு இல்லாததை உணர்வு இருக்கிற மாதிரியும் வந்து நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம் இல்லையா? அதுக்கு எடுத்து அதுக்கு பேர் வந்து இலக்கணைன்னு சொல்லியிருப்போம். அதுக்கு எடுத்துக்காட்டாக கொடுக்கப்பட்டதா இந்த லைன்ஸ். ஓகேவா? பாருங்கள், மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலை மீது ஈவர்வேன். மலை அழைக்கும், மலைங்கிறது உயிர் இல்லாத ஒரு பொருள் இல்லையா, பட் இது அழைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உயிர் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இது வந்து இலக்கணைக்கு எடுத்துக்காட்டு. இந்த லைன்ஸ் தான் கொடுத்துட்டு இதில் இவர்வேன் அப்படிங்கிறதுடைய பொருள் வந்து கேட்டுக்கிறாங்க. பட் இது வந்து டைரெக்டாக இதில் இல்லை, எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்ல தான் ஒரு கற்பவை கற்றபின் அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. பாருங்கள், மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலை மீது ஏறுவேன் இருக்குதா? பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலை மீது இங்கே இவர்வேன் இருக்குது. பட் இங்கே அதுக்கான பொருளாக மலை மீது ஏறுவேன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா? அதனால் எந்த ஒரு லைன்ஸுமே விடாமல் நீங்கள் வாசிக்கிறது ரொம்பவே முக்கியமானது. Then next, எழில் முதல்வன் எழுதிய நூல்களில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி சொல்லலாம், புதிய உரைநடை. ஸோ இந்த இருக்கு பாருங்கள், இது வந்து இந்த துணைப்பாட பகுதியில் ஆசிரியர் குறிப்பில் இருக்கும். இங்கே பாருங்கள், புதிய உரைநடை நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார். நெக்ஸ்ட்டு, சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்தவர் யார்? இதுக்கு வந்து ஆன்சர் மு வரதராசனார் சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பாருங்கள் எங்கே இருக்கும் அப்படின்னா இதுவுமே அந்த துணைப்பாட பகுதியில் தான் இருக்கும். சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்ய மு வரதராசனார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ மெயினாக வந்து இந்த யூனிட்டை வந்து எப்படி அணுகியிருப்பாங்க அப்படின்னா, மெயினாக படிக்கணும் எப்படி படிச்சிருப்பாங்க அப்படின்னா இதில் வந்து நிறைய சொல்லியிருப்பாங்க. அதாவது இலக்கணை, இணை ஒப்பு, முரண்படுமைமை, அந்த மாதிரி நிறைய நயங்கள் அண்ட் அதுக்கான டெஃபினிஷன், அதுக்கான எடுத்துக்காட்டு. ஸோ அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் மெயினாக அதை படிக்கிறவங்க அப்படி தான் ஃபோ ஃபோக்கஸ் பண்ணி படிப்போம். பட் இதில் பாருங்கள், ஜஸ்ட்டு சும்மா ஒரு லைன் தான் கொடுத்துருக்காங்க. பட் இதுலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேவா? சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்தவர் மு வரதராசனார். இதில் வந்து இவர் சொன்னதாக வந்து சில லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பட் அதெல்லாம் கொடுத்து அது யார் சொன்னா அப்படி கூட கேட்கல. பட் இதை வந்து கேட்டிருக்காங்க. அதனால் ஈச் அண்ட் எவ்ரி லைன்ஸை நீங்கள் ரீட் பண்ணி படிக்கணும். Then next, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அழியல். ஓகேவா? அழியல் அப்படிங்கிற வார்த்தை வந்து எந்த இடத்துல எந்த ஃபிலிப்ஸ்க்கு வரும்? ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி சொல்லலாம், குழு குழுத்த பழம். ஸோ இதுவுமே யூனிட் ஒன்ல தான் வந்து இருக்குது.
Then next U G T R B எக்ஸாமினேஷனில் கேட்கப்பட்ட தமிழ் தகுதி தேர்வில் யூனிட் ஒன்லேருந்து கேட்கப்பட்ட நான்கு வினாக்கள் இருக்குது, பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஒன் இலக்கண பகுதியிலேருந்து கேட்டுக்கிறாங்க. வினையடி விகுதியுடன் சேர்வது. வினையடி விகுதியுடன் சேர்வது என்ன அப்படின்னா விகுதி பெற்ற தொழில் பெயர்னு சொல்லலாம். விகுதி பெறாத வினைப்பகுதி அப்படின்னா விகுதி பெறாத தொழில் பெயர். சூ கேடு சூடு இது வந்து முதநிலை திரிந்த தொழில் பெயர்னு சொல்லலாம். எண், காலம், இடம், பால் உணர்த்தாமல் வருவது வந்து இதுக்கு வந்து நம்ம தொழில் பேர்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ இதுக்கான ப்ரூஃப் வந்து பார்த்துடலாம் பாருங்கள். யூனிட் ஒன்னில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி தான். ஓகேவா? லாஸ்ட் ஒன் பாருங்கள். எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை உணர்த்தாமல் வருவது தொழில் பேர். ஸோ அதனால் இந்த மாதிரி டெஃபினேஷனுமே நீங்கள் தெளிவாக படிச்சுக்கிறது நல்லது. Then next one, முரண்படு மெய்மை என்ற சொல் உணர்த்துவது யாது? பாருங்கள், இதோடைய டெஃபினேஷன் வந்து கேட்டிருக்காங்க. போன கொஸ்டினில் இதுக்கான எடுத்துக்காட்டு கொடுத்துட்டு அது என்னென்னு கேட்டிருந்தாங்க. இப்போ இதோடைய டெஃபினேஷன் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் முரண்படுவது போல் முரண்படாத மெய்மை இல்லையா? படிக்கிறவங்களுக்கு முரண்படுற மாதிரி இருக்கும், பட் உண்மையிலே முரண்படாத ஒரு மெய்மை தான். பாருங்கள், முரண்படுவது போல் முரண்படாத மெய்மை. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தான் ரைட். Then next பாவலரேறு நான் சொன்னேன் இல்லையா அந்த கேள்வி, இது வந்து நான் அந்த வீக் ஒன் டே ஒன்னுக்கான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அதில் வந்து சொல்லியிருப்பேன். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுதி ஒன்று தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் எது? ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் டி தமிழ்தாய் வாழ்த்து முந்துற்றம் யாண்டும். இதுக்கான ப்ரூஃப் பாருங்கள். இந்த லைன்ஸ் வந்து அப்படியே கொடுத்துருப்பாங்க, பட் இதுக்கான ஆன்சர் பாருங்கள் ஜஸ்ட் ப்ராக்கெட்குள்ளே தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறைய பேர் வந்து இது ப்ராக்கெட்டில் தானே இருக்குது, இது அவ்வளோ ஒன்றும் இம்பார்ட்டண்ட்டாக தெரில அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நிறைய பேர் ஒமிட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. பட் அதை தான் வந்து கொஸ்டினாகவே கேட்டிருக்காங்க. ஓகேவா? பாருங்கள், பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுதி ஒன்று. ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் கேட்கலாம், இந்த இரண்டு தலைப்புகளும் வந்து கனிச்சாறில் எத்தனாவது தொகுதியில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கூட கேட்கலாம். ஓகேவா? ஸோ தொகுதி ஒன்றில் இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் வந்து தமிழ்தாய் வாழ்த்து முந்துற்றம் யாண்டும். Then next, உணர்வுகள் பொங்கி கவிதை படைக்கும் நேரங்களில் தடையாக விளங்கும் யாப்பு எளிதாக வடிவம் கொள்ள வித்திட்ட கவிஞர் யார்? ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி பாரதியார் சொல்லலாம். ஸோ இந்த இருக்கு பாருங்க, உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதியார். ஓகேவா? ஸோ இதுதான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இதோட நம்ம trb கண்டக்ட் பண்ண எக்ஸாமினேஷனில் தமிழ் தகுதி தேர்விலிருந்து டென்த் தமிழ் யூனிட் ஒன்லேருந்து கேட்கப்பட்ட வினாக்கள் ஃபுல்லாகவே பார்த்துருப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அண்ட் இதை பார்த்துட்டு இதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.